Welcome to Ananda Samayal. வழவழப்பு குழ குழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் ஆவியில் வேக வச்சு எவ்வாறு செய்யறதுன்னு பார்க்கலாம். வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் வெண்டைக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இட்லி சட்டியில் வச்சு மூடிடலாம். அது நல்லா வேகட்டும். அது வேகும்போது ஒரு பக்கம் அது வெந்துட்டு இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்தாலே வெந்துடும். இந்த பக்கம் வந்து ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஈர்க்கு கறிவேப்பிலையும் உருவி அதில் போட்டு கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வதக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பக்கம் அதுக்குள்ளே இட்லி சட்டியில் வச்ச வெண்டைக்காய் வெந்துடுச்சு, ஆவி வருது. அதை நம்ம எடுத்து கீழே வைக்கலாம். அது ஆறிட்டு இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூடவே தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கலாம்.
நான் போனதான் வந்தேன்.
தக்காளி கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கூடவே அது நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு அவர் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்கும்போது நம்ம வேக வச்சிருக்கிற வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காய் ஆறிட்டுருக்கோம். அதை நம்ம எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிச்சு, இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், வழவழப்பு இல்லாமல் குழ குழப்பும் இல்லாமல் ஒரு வெண்டைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தாலே சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை அதிக எண்ணெய் இல்லாமல் நம்ம செஞ்சிடலாம். வெண்டைக்காவை ஆவியில் வேக வச்சா தான் அதனோட ஃபுல் சத்து கிடைக்குன்றாங்க. நம்ம எண்ணெயில் வதக்கும் போது கிடைக்காது. அதனால் இது மாதிரி வதக்கி அது கொதித்த உடனே போட்டு உடனே எடுத்துருங்க. சுவையான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.